எப்போவுமே ஒரே மாதிரி தானே ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரை பண்ண ரெசிபி தான் இது. ஆனால் நல்லா இருந்துச்சு, அதனால தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணி.
ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பாதாம், நீங்கள் எவ்வளோ அளவு குழம்பு வைக்கிறீங்களோ அந்தளவு எடுத்துக்கோங்க. பாதாம், அப்புறம் மிளகு காரத்துக்கு, கொஞ்சம் முந்திரி, இஞ்சி துண்டு, பூண்டு. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், இது சின்ன வெங்காயம், நம்ம எந்த வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகாய், இது மிளகும் பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு. சோம்பு, இதெல்லாம் சோம்பு. அப்புறம் தக்காளி, தக்காளி வந்து ஒன்றரை தக்காளி இருக்குது. இந்த தக்காளி இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து நமக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து சோம்பு, பட்டை, கிராம்பு, சோம்பு வந்து தட்டி வச்சுருக்குது. இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு ஆல்ரெடி வெங்காயம்லாம் வதக்கி அரைச்ச சாரி அரைச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் அதில் வந்து தக்காளி தக்காளி நம்ம ஏற்கனவே பேஸ்ட்டுக்கு அரைச்சாச்சு ஒன்றரை தக்காளி கிட்ட. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு தக்காளி அளவுக்கு போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இது நல்லா வதங்கின அப்புறம் இதில் வந்து இதை ஆட் பண்ண மசாலா என்ன ஆட் பண்ண போகிறோமோ அதெல்லாம் ஆட் பண்ணணும். ஓகே, இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, மல்லித்தூள் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து த்ரீ டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோட குழம்போட அளவுக்கு இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மிளகு மட்டும்தான், வேறு மிளகாத்தூள் எதுவும் இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, இதை ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவை உப்பு தேவையோ அந்த உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா அந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு அது கொஞ்சம் கிளறி விடணும். அந்த ஸ்மெல் போன அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இதில் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, பாதாம், முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் ஆட் பண்ணி இதில் அரைச்சோம் இல்லைங்களா. ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ அளவு தண்ணி, எவ்வளோ எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப கட்டியாக இருக்குது, ஏன்னா பாதாம் முந்திரி வந்து கொதிக்க கொதிக்க வந்து திக்காகும். ஸோ அதனால் நம்ம நிறையவே வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இது நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு இதை வந்து கொதிக்க விடணும். இது கொதிச்சுட்டு ஸ்மெ அந்த ஸ்மெல் போன அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபிஷ் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஃபிஷ்ஷை வந்து அந்த டைமில் போடணும். குழம்பு நல்லா இப்போ கொதிச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து ஃபிஷ் வந்து ஆட் பண்ண போகிறோம்.
ஃபிஷ் ஆட் பண்ணிட்டு லைட்டாக மட்டும் கிளறி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தேங்காய் பால் எடுக்கிறது, தேங்காய் அரைச்சிக்கிறோம். பால் எடுத்தாச்சு, ஒன் கிளாஸ் அளவுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து அந்த குழம்புல வந்து மீன் போட்டு மீன் வெந்த அப்புறம், அதாவது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்த அப்புறம் அந்த பாலை ஆட் பண்ணிட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இது நல்லா இப்போ இது கொதிச்சிருச்சு. அந்த ரொம்ப நேரம் இது பண்ண வேண்டாம். இப்போ வந்து இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.